தமிழகத்தில் போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் ஒரு தோல்வியை தழுவ வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரா என்பதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக போட்டியிட்ட அனைத்து விதமான பல்வேறு விதமான தொகுதிகள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டியிடுகிறார்களா, தோல்வியுற்று இருக்கிறார்களா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கருத்து கணிப்பு சென்று கொண்டிருக்கிறது ஒரு புறம், தேர்தல் முன்னிலை நிலவரங்கள் அதைவிட வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. அதிமுகவின் அமைச்சர்கள் செல்லூர் ராஜுவை காணோம், ஜெயக்குமாரை காணோம், வேலுமணி என்ன பண்ண போறாருன்னு தெரியல. அதிமுக என்ற கட்சி அழிந்து விட்டது, பிஜேபியில் போய் இணைய வேண்டிய சூழல்கள் வந்து விட்டது, பிஜேபியில போய் பார்த்துக்கலாம் வாங்கின அப்படின்னு சொல்லிட்டு களம் மாறும். ஓகேங்களா? அதிமுக திமுக கிட்ட இருந்த போட்டி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இந்த முறை பிஜேபி கூட்டணி, அதாவது மகா கட்பந்தன் கூட்டணி அப்படின்னு சொல்ற பிஜேபி கூட்டணி, என்டிஏ கூட்டணி, இந்தியா கூட்டணின்ற மாதிரி ஆயிப்போச்சு. அப்ப அனாதையா நிக்கிறது யாரு? எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரு தன்னிச்சையான ஒரு கூட்டணியாகத்தான் நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவினர் போட்டி போடுகின்ற ஒரு தொகுதிகளிலுமே வந்து பார்த்தீங்கன்னா தோல்வியுடைவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்றத இந்த ஒரு சூழ்நிலையில தான் அனைத்து தொகுதிகளிலுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் தோல்வி அடைவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா அப்படின்றதும் இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவினர் போட்டியிடக்கூடிய தொகுதிகள், போட்டியிடாத தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகைகளாக வகைப்படுத்தப்பட்டு இருந்தது. ஓகேங்களா? கண்டிப்பாக கட்சி தலைமையை மாற்ற வேண்டும், மாற்றணும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு வந்து அடுத்தடுத்த மாற்றங்கள் ஒரே நாள் எல்லாமே தெரிஞ்சிடாது. எக்ஸிட் போல் சொன்ன மாதிரி தான் நடக்குதுன்னு தோணுது. ஸோ அது லீடிங் பார்க்கலாம், எந்த கட்சி எந்த பார்ட்டி வந்து பார்த்திங்கன்னா லீடிங் வந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன கேட்டால் கண்டிப்பாக நம்முடைய ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது இருக்குது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. ஜனநாயகம் வெல்லவில்லை, பணநாயகம் வென்றது அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா முடிக்க போகிறாங்க. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே நிச்சயமாக வந்து போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் அனைத்து தொகுதிகளும் எவன் ஜெயிச்சா எவன் தோத்தா நமக்கு என்ன, நம்ம பொழப்பு உண்டு, நம்ம உண்டு, நம்ம வேலையை பார்த்துட்டு போகணும்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நினைத்தாலும் தேர்தலில் ஊறி போக வேண்டிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் ஏகப்பட்ட பேர் வந்து இருக்கலாம். அந்த ஏகப்பட்ட பேருக்கான நிலவரங்கள் இது அனைத்தும் பொருந்தக்கூடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, என்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. போட்டியிட்ட அதிமுகவினர் இப்போ பெருசாக முன்னிலை இல்லை, எடப்பாடி என்ன பண்ணுறாருன்றத தொடர்ந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.